இப்போ மொகலாய பேரரசர் பாபர் அவரை பத்தி இன்று பார்ப்போம். பாபர் என்பவர் யார்? பாபர் இவர்தான் மொகலாய பேரரசை தோற்றுவித்தவர். மொகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யாருன்னா பாபர். சரி, இவர் எப்போது பிறந்தார்? ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினாலு. இவருடைய இயற்பெயர் என்னன்னா ஜாகிருதீன் ஜாகிருதீன் முகமது. ஓகேவா? ரைட். இவரு இவருடைய அப்பா பெயர் என்னன்னா உமர் ஷேக் உமர் ஷேக் மிஸ்ரா. இவர் மத்திய ஆசியாவில் மத்திய ஆசியாவில் சமர்கண்ட் என்னது மத்திய ஆசியாவில் சமர்கண்ட் பகுதியில் ஒரு பர்கானாவை ஆளுகிறார். என்னது? பர்கானா.
இவரு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலில் ஒரு விபத்தில் உயிரிழக்கிறார். யாரு? இந்த உமர் ஷேக் மிர்சா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு விபத்தில் உயிரிழக்கிறார். அவர் இறந்த பின்பு இவருடைய மகன் பாபர், இந்த ஜாகிருதீன் முகமது வந்து அப்ப வந்து வயசு ஒரு சில புக்ல பதினோரு வயசுன்னு போட்டிருக்கு, ஒரு சில புக்ல பனிரெண்டு வயசுன்னு போட்டிருக்கு. இந்த பர்கானாவுக்கு யாரு? பாபர் தலைவராகிறார், மன்னராகிறார். அப்ப வயசு இவருக்கு எத்தனை? பதினொன்னு அல்லது பனிரெண்டு. இப்ப முறைப்படி பார்த்தா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணுங்கிறாங்க. இங்க அப்பா செத்தது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு, கிட்டத்தட்ட பதினோரு வயசு தான். அந்த பதினோரு வயதில் இவர் வந்து அரியணை ஏறுகிறார். யாரு? பாபர். அவ்வாறு ஏறும்போது இவங்க இவருடைய சந்ததி, இவங்க அப்பா வந்து அப்பாவுடைய வழியில, இவங்க அப்பா வந்து உமர் ஷேக் மிர்சா இல்லையா, இவருடைய அப்பா யாருன்னு கேட்டா தைமூர், துருக்கி தைமூர் போட்டுக்காங்க, துருக்கி தைமூர். இந்த தைமூர் அப்படின்னா இவரு சரியான ஒரு மூர்க்கத்தனமான ஒரு பெரும் வீரர் அரசர். இவருடைய மகன்தான் உமர் ஷேக் மிர்சா. தைமூர் வந்து பாபருக்கு தாத்தா. அப்புறம் இவருடைய அம்மா வழியே மங்கோலிய செங்கிஸ்கான், செங்கிஸ் கான். இந்த செங்கிஸ்கான் அப்படிங்கிறவரும் மத்திய ஆசியாவில் ஒரு பெரும் அரசர். இவ அம்மா வழியிலையும் இந்த தைமூர் வந்து பெரும் அரசர், அம்மா வழி அப்பா வழியிலையும் ரெண்டு பேரும் இவங்க தாத்தாங்க வந்து ரெண்டு பேருமே மிக வீரம் செலுத்திய மிக பலமான அரசர்கள். அந்த வழியில் வந்தவர் தான் பாபர். ஓகேவா? இந்த பண்ண பதினோரு வயசுல இவர் பதவியேற்ற பின்னாடி இவங்க அப்பா வழியிலையும் சரி, தைமூர் வழியிலையும் சரி, அம்மா வழியிலையும் சரி, இவருடைய சொந்தக்காரங்களால இவருக்கு சரியான தொல்லைகள் கொடுக்குறாங்க. ஆனா எப்படின்னா, அப்பா வந்து அப்பாவை பையன் கொல்றதும், அண்ணனை தம்பி கொல்றதும், மாமா கொல்றதும், உடன் பிறந்த சகோதரிகளை கொல்றதும் அதெல்லாம் ரொம்ப சகஜம். இப்ப எப்படி நமக்கு சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அது மாதிரிலாம் நடக்குது இல்லை, அதே மாதிரிதான் அரசு பதவிகளில் இந்த சின்ன பையனை எப்படி அரசால விடலாம் அப்படின்ட்டு இவங்க ஒரு இவங்க எல்லாமே இவருக்கு பாபருக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க. இவர் வந்து பர்கானா அப்படிங்கிற பகுதிக்கு மட்டும்தான் இவர் அரசனாக இருப்பார். இவர் வந்து இந்த சமர்கண்டை பிடித்து விட வேண்டும் என பாபருக்கு ரொம்ப ஆவலா இருக்கும். அதனால் ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணுல சமர்கண்டை பிடிச்சிடுறார். ஆனா இவருடைய உறவினர்கள் உஸ்மானியர்கள், உதுமானியர்கள், சன்னி முஸ்லிம், சியா முஸ்லிம், ஜியா முஸ்லிம், இவங்க எல்லாம் இந்த குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவருக்கு எதிரியாக இருப்பார்கள். இந்த சமர்கண்டை பிடிப்பதற்கு இவங்க எல்லாமே விடமாட்டாங்க. அப்புறம் இந்த சமர்கண்டை பிடித்ததோடு சமர்கண்டோட மட்டுமல்லாமல் இவர் இந்த பர்கானா விட்டு இவரை வந்து துரத்திடுவாங்க. இவரு நாடு இல்லாமல் இவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு நாடு இல்லாமல் சுத்திக்கிட்டு இருப்பார். இந்த பர்கானாவும் இல்லை, இந்த சமர்கண்டும் இல்லை. ஆனா இவருடைய வெறி வந்து சமர்கண்டை பிடிக்கணும் அப்படின்ட்டு சமர்கண்டை பிடிக்க முடியல. இவருக்கு வந்து சுத்தி சுத்தி அவங்க சொந்தக்காரங்களே தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தன்னுடைய பகுதியை தென்கிழக்கு பகுதியில் தன்னுடைய பார்வையை திருப்பி காபூலை பிடிக்கிறார். ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல். அங்க காபூலை ஆண்ட அரசருக்கு வயது முதிர்ச்சியானவுடன் அவருடைய வாரிசு சரியாக இல்லாதால் இந்த காபூலை ஆயிரத்தி ஐநூத்தி நாலுல காபூலை பிடிச்சிடுறார். அதிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரை முதலாம் பானிபட்டு போர் வரை இந்த காபூலை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்புறம் அவ்வாறு இந்த சமர்கண்டு தான் ஒரு மெயின் எண்ணம். அதை விட்டுட்டு பஞ்சாப், நம்ம பஞ்சாப் வந்து பஞ்சாப் பகுதி வந்து தைமூர் ஆண்டிருப்பார். தைமூர் வந்து பஞ்சாப்பை ஆண்டிருப்பார். அந்த பஞ்சாப்பை பிடிக்க வேண்டும் என திட்டம் தீட்டுகிறார். அதற்காக இவர் ஐந்து முறை இந்த பஞ்சாப்பை பிடிக்கிறதுக்கு இவர் வந்து இந்த பஞ்சாப் வந்து நம்மளுடைய மரபுரிமையாக நம்மளுடைய சொந்த ஊராக, ஏன்னா இவர் வந்து பிடிச்சு விட்ட ஊரு. இங்கே இதுக்கு முன்னாடியே வந்து இந்த பஞ்சாப்பை சண்டை செஞ்சு ஜெயிச்சு அவருடைய கண்ட்ரோல் இருந்தது. அவர் இல்லாத அவரு அதனால் இது தன்னுடைய பரம்பரை இடம் அப்படிங்கிறதுனால நம்ம மூதாதைகள் தாத்தா சம்பாதிச்சு வச்சிருந்த சொத்து இருந்தா எப்படி நம்ம அதை நாம் உரிமை கொண்டாடுவோமோ அதுபோல் இந்த பஞ்சாப்பை தன்னுடைய மரபு வழி நாடாக இவர் நினைச்சு இந்த பஞ்சாப் மீது படையெடுக்கிறார். ஐந்து முறை படையெடுக்கிறார். எத்தனை முறை? அஞ்சு முறை. ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுலயே ரெண்டு தடவை, ஆயிரத்தி ஐநூத்தி இருபது, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, இது மாதிரி ஒரு ஐந்து முறை. இதை வந்து ரெண்டு தடவை ஐந்து முறை பஞ்சாபின் மீது படையெடுத்திருப்பார். ரைட். இப்ப இந்த பஞ்சாபின் மீது இவர் தன்னுடைய கண்ணு இருக்குது, பஞ்சாப் வந்து பிடிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த டைம்ல டெல்லியை ஆண்ட இந்துஸ்தானை ஆண்ட யாருங்க? டெல்லியை ஆண்ட இந்துஸ்தான் ஆண்ட முகமது லோடி. முகமது லோடியை இந்துஸ்தானை ஆண்டு கொண்டிருப்பார். இவர் வந்து பக்கத்தில் இருக்கிற நாடுகளை எல்லாம் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அப்புறம் தௌலத் கான் லோடி.
ஆலம் கான் இவர் இந்த, இந்த தௌலத் கான் லோடி வந்து பஞ்சாபினுடைய ஆளுநராக இருப்பார். இந்த ஆலம் கான் வந்து இவருடைய சொந்தக்காரர், முகமது லோடியுடைய சொந்தக்காரர். முகமது லோடியில இப்ராஹிம் லோடி, சார் இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடி வந்து இந்துஸ்தானின் அரசராக இருப்பார். இந்த தௌலத் கான் வந்து பஞ்சாபினுடைய கவர்னராக இருப்பார். ஆலம் கான் வந்து இவருடைய சொந்தக்காரர். இந்த ஆலம் கான் வந்து இந்துஸ்தானை எப்படியாவது நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடவே இருப்பாரு. இந்த தௌலத் கான் லோடி இந்துஸ்தானை நம்ம பிடிக்கணும் அப்படின்ட்டு இவருக்கும் அந்த எண்ணம் இருக்கும். ஆதலால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாபர் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவின் மீது நீங்கள் படையெடுத்து வாருங்கள். தைமூர் எப்படி வந்து படையெடுத்து வந்து இங்கிருந்த செல்வத்தை எல்லாம் கொள்ளையடித்து சென்றாரோ அது போல அவங்க வந்து இங்க சண்டை செஞ்சா நாம இந்த இப்ராஹிம் லோடிய அடிச்சுட்டா நாம இந்த இந்துஸ்தானத்தை டெல்லி, ஆக்ரா போன்ற வட மாநிலங்களை நாம் பிடித்து விடலாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா அவர் வந்து அவருடைய மனசுலேயே பஞ்சாபை பிடிக்கணும், பஞ்சாபை பிடிக்கணும், பஞ்சாப் நம்முடைய நாடு அப்படின்னு சொல்லி அவருடைய மனதில் இருக்கிறது. பழம் நழுவி பாலில் விழுவது போன்று இவர்கள் அழைத்தது இவருக்கு மிகவும் ஒரு வாய்ப்பாக கருதி அது படையிறங்கிறதுக்கு ரெடி ஆயிடுவார். அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலில் இவர் வந்து பஞ்சாபின் மீது படையெடுக்கிறார். படையெடுத்து லாகூர் லாகூரை வந்து இவரு பிடிச்சிடுறாரு. லாகூர் பிடிச்சிடுறாரு. அதுக்கு அடுத்து பகல்பூர், பகல்பூரையும் பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு இந்த தௌலத் கானோடையும் இந்த ஆலம் கான் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு ரகசிய உடன்பாடு செய்து கொள்கிறார். இவங்க ரெண்டு பேர் தான் இவரை இந்த இப்ராஹிமனுடைய பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்கல்ல. ஆதலால் இவங்க கிட்ட ரகசிய உடன்பாடு செய்து கொள்கிறார். அப்புறம் அதற்காக இந்த உடன்படிக்கையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மத்தியில், டிசம்பர் மாசம் இடையில அங்கிருந்து வர்றார். வந்துட்டு சியால்கோட் சியால்கோட்டை பிடித்து விடுகிறார். அதுக்கு அடுத்து பஞ்சாபையும் பிடிச்சிடுறாங்க. பஞ்சாபையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச பின்னாடி சிந்து நதியை கடந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு சிந்து நதியை கடந்து டெல்லிக்கும் தா டெல்லி தானேஸ்வர் அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் உள்ள பானிபட் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. அப்ப என்ன பண்ணா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஏழு சாரி ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு இந்த பானிபட் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. பானிபட் இங்க வந்த உடனே தான் இந்த போர் செய்யும் இடத்தை வந்து களத்தை தீர்மானிக்கிறார். இவர்கிட்ட இருக்குது இப்ராஹிம் லோடி கிட்ட இருக்கிறது ஒரு பெரும் படை. இந்த படையை நேரா வெல்ல முடியாது. லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, இங்க ஆயிரக்கணக்கான பேர் தான் இருக்காங்க. இந்த படையை வெல்லும் அப்படின்னா பல வித்தைகளை செஞ்சாகணும், பல யுக்திகளை கையாண்டாக வேண்டும். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா போரை வடபக்கமாக நிறுத்திவிட்டு, குதிரைப்படையை வடபக்கமாக நிறுத்திவிட்டு இடப்புறமாக பல பதுங்கு குழிகள் வெட்டப்படுகிறது. அந்த பதுங்கு குழிகள் ஒரு மரக்கிளைகள் போட்டு மூடப்படுகிறது. ஒரு எழுநூறு மாட்டு வண்டிகள் தோளால் செய்த அந்த மாட்டு வண்டிகளை கொண்டு வந்து நிறுத்தி குதிரைப்படை இந்தாண்ட ரெடியா நிறுத்திருக்காங்க. அப்பதான் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. இவங்கிட்ட காலாட்படை இருக்கு, குதிரைப்படை இருக்கு, துப்பாக்கி இருக்கு. யாருக்கிட்ட? பாபர்கிட்ட. ஆனால் அவங்ககிட்ட யானைப்படை இருக்கு, வாள், அம்பு, ஈட்டி, அதுதான் அவங்ககிட்ட இருக்கு. அதனால் முதன் முதலில் இந்த துப்பாக்கிகள் மூலமும் பீரங்கி மூலம் அடிக்கிற அடியில அந்த பல ஆயிரக்கணக்கான ஆப்கானிய வீரர்கள் இறக்கிறார்கள். இந்த இப்ராஹிம் லோடி களத்திலேயே மாண்டு விடுகிறார். இதனால் இந்த பானிபட்டு போர் ஒரு முடிவான போராக முடிகிறது. இப்ராஹிம் லோடி கொல்லப்படுகிறார். போரில் பாபர் வெற்றி பெறுகிறார். இது சரித்திரம் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போர். அதற்கடுத்து இதோட முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா கான்வா. என்னது கான்வா போர்? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ராணா சங்கா. ராணா சங்கா இவரு நூறு படைகளை வென்றவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு பட்டப்பெயர் இருக்கும். நூறு படைகளை வென்றவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க. மேவார், ராஜஸ்தான், ராஜபுதனம், மாளவம் ஆகிய பகுதிகளை இவருக்கு ரொம்ப செல்வாக்கு இருக்கும். அவங்களுடைய கூட்டுப்படைகள் மூலம் இவர் வர்றார். ஆனா இவரை ஜெயிக்கிறது அவ்வளவு எளிதல்ல. இவருக்கு முன்னாடி வந்த இவருடைய பாபருடைய படை அவர்கிட்ட போய் தோத்து போயிருது. உடனே இவரு அது வருமா மது மது அருந்தி கொண்டிருப்பார். தன்னுடைய குரானை நினைத்து, தன்னுடைய மதத்தை நினைத்து, தன் தனக்கு தன் மதத்துக்கு எதிராக ஜிஹாத் அப்படிங்கிற ஒரு போர் புரிய வேண்டும். மதத்திற்கு எதிராக யார் இருந்தாலும் தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றணும். மனுஷன் அப்படின்னா ஒரு தடவை தான் பிறக்கிறாங்க. பிறந்த பின்னாடி நம்ம என்னைக்கு இருந்தாலும் சாவுறோம். அப்படி சாவுறது வந்து ஒரு நாட்டுக்காக இறக்கணும். மனிதன் என்னும் இழுப்பேவி பிறந்து இறத்தல் அப்படிங்கிறது ஒரு சரியான முறையில். நாட்டுக்காக இருந்தாதான் நாம ஒரு தியாகி, ஒரு நாட்டுக்காக ஒரு சேவை செய்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீரவசனம் பேசி மக்களை எல்லாம் அந்த வீரர்களை உசுப்பி விட்டு அந்த வீரர்கள் இந்த வீர வசனத்தை இவருடைய சொற்பொழிவை கேட்டு பாய்ந்தோடி இந்த ராணா சங்காவை கான்வா போரில் வீழ்கிறார்கள்.
இவ்வளவு பெரிய அரசரை இவரை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரையே வென்று விட்டார். அவருக்கு அடுத்து மேவாரினுடைய அரசர் மேதினி ராய், மேதினி ராய் அப்படிங்கிற அரசர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இது வந்து சந்தேரி போர், சந்தேரி, இது வந்து கான்வா, இது வந்து சந்தேரி. இந்த போரிலும் வெல்கிறார்கள். அடுத்து காக்ரா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த இப்ராஹிம் லோடியின் சகோதரரான முகமது அலி அவர்களுடைய அவருடைய சொந்தக்காரர் நுஸ்ரத் ஷா, வங்காள அரசர் நுஸ்ரத் ஷா, அவங்களும் சேர்ந்துக்கிட்டு இந்த பாபர்கிட்ட எதிர்ப்பாங்க. அவர்களையும் இவரு ஜெயிச்சிருவார். அவ்வாறு இந்த மூன்று போர்களிலும் ஜெயிச்சதெல்லாம் பானிபட்டு போரிலும் ஜெயித்து ஒரு இந்துஸ்தானத்தை லோடி வம்சத்திடமிருந்து முகலாய வம்சம் இந்து இந்திய நாட்டை ஆள வேண்டும் என இவர் முகலாய பேரரசுக்கு அடிகோலியவர். இவருடைய ஆட்சி வந்த பின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான் ஷெர்ஷாவுடைய ஆட்சி இருக்கும். மீதி பூரா இவர் ஒரு இருநூறு ஆண்டு காலம் முகலாய பேரரசுக்கு இந்தியாவில் ஆள்வதற்கு அடித்தளமிட்டவர் இந்த பாபர். இவர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதில் இறந்து விடுகிறார். இறக்குறது எப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது. தன்னுடைய மகன் முப்பதுல ரொம்ப சீரியஸா இருக்கிறார் ஹுமாயூன். அந்த ஹுமாயூனுக்கு பதக்சான், என்னது பதக்சான் அதனுடைய ஆளுநராக நியமித்து விட்டு அவரை நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. அதனால ஒரு கதை உண்டு, தன்னுடைய உயிரை எடுத்துக்கிட்டு தன் மகனை காப்பாற்றுங்கள் என இவர் ஒரு வேண்டியதாகவும், தன் மகன் உயிர் பிழைத்து விட்டதாகவும் இவர் இறந்து விட்டதாகவும் சில வரலாற்று தகவல்கள் வருகின்றன. அதையும் நீங்க ஆட் பண்ணிருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப பாபர் அப்படிங்கிற இந்த சாப்டர் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது புரியாத இருந்தா மறுபடியும் நம்மளை கேளுங்க. ஓகேவா? நன்றி.